சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் இஸ்ரேலிய படைகளால் மனித கேடயங்களாக பயன்படுத்தப்பட்ட முதியவர்களை கொலை செய்த Israel ராணுவம். காசாவில் இஸ்ரேலின் குற்றங்களை 16,000க்கு மேற்பட்ட சான்றுகள் உறுதிப்படுத்துகின்றன, ஐநா அறிவிப்பு. பாலஸ்தீன கைதிகளை Israel சித்திரவதை செய்து தவறாக நடத்துகிறது, கத்தார் பிரதமர் குற்றச்சாட்டு. ஈரான் மீதான தடைகளால் சீனாவின் நலன்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் சீனா நடவடிக்கை எடுக்கும், சீன தூதர் எச்சரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். காசா பகுதியில் பொதுமக்களுக்கு எதிராக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் குற்றங்களை அம்பலப்படுத்துகின்ற புதிய படங்களும் காட்சிகளும் நாளுக்கு நாள் வெளிவருவதாக அல் ஜசீரா அரபிக் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த குற்றங்களில் மிகவும் மோசமானவை இஸ்ரேலிய வீரர்கள் வயதான மற்றும் காயமடைந்த பாலஸ்தீன பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்துவதை காட்டுகின்ற வேதனையான காட்சிகளாகும். இந்த பொதுமக்கள் நிர்வாணமாக்கப்பட்டு படையினருக்கு முன்பாக வீடுகளுக்குள் கட்டாயப்படுத்தப்பட்டு அனுப்பப்படுகிறார்கள். அதே நேரம் ராணுவ வாகனங்களுக்கு முன்னால் நிறுத்தப்பட்டதாகவும் அறிக்கைகள் கூறுகின்றன. 2024ஆம் ஆண்டு வடக்கு காசாவில் உள்ள பெய்ட்லாஹியாவில் இருந்து தடுத்து வைக்கப்பட்ட 70 வயதுடைய 2 வயதான பாலஸ்தீனர்களின் சம்பவமும் அத்தகைய ஒரு சம்பவமாகும். Israel இனப்படுகொலை கண்காணிப்பு பக்கத்தால் எக்ஸில் பகிரப்பட்ட புகைப்படத்தில் நாடி அப்தல் லதீப் மாரூப் மற்றும் அலி முகமது மாரூப் என இருவர் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். படத்தில் அவர்கள் ஆடைகள் களையப்பட்ட நிலையில் காணப்படுகிறார்கள். அதே நேரத்தில் ஒருவரின் கைகள் முதுகின் பின்னால் கட்டப்பட்ட நிலையில் அழிக்கப்பட்ட கட்டடத்தின் இடத்தில் அவர்கள் காணப்படுகிறார்கள். அவர்கள் படையினரால் இடிபாடுகளுக்குள் அழைத்துச் செல்லப்படுவது போல தெரிகிறது. அவர்கள் பல நாட்கள் இராணுவ காவலில் வைக்கப்பட்டு பின்னர் அல் தவாம் ரவுண்டானாவில் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர்களை சில மீட்டர்கள் மட்டுமே நடக்க அனுமதித்த பிறகு துப்பாக்கிச்சூடு மூலம் அவர்கள் கொல்லப்பட்டதாக அறிக்கை கூறுகிறது. ஜெனீவாவை தளமாக கொண்ட ஜூரோமெட் மனித உரிமைகள் கண்காணிப்பாளரின் தலைவர் ராமி அப்து மனித கேடயங்களாக பயன்படுத்தப்பட்ட பிறகு அவர்களின் உறவினர்கள் 3 நாட்களுக்கு பிறகு அவர்களை கண்டுபிடித்தார்கள். அவர்கள் கொல்லப்பட்ட நிலையில் இருந்தார்கள் என்று எக்ஸில் கூறியிருக்கிறார். அதே நேரம் மனிதவள மேம்பாட்டு படையின் பொது இயக்குனர் தியாப் அபு ஜக்ஜா வீரர்கள் இந்த பொதுமக்களை மனித கேடயங்களாக பயன்படுத்தி இருக்கிறார்கள், பின்னர் அவர்களை கொன்றிருக்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார். மனித வாழ்க்கை மற்றும் போர்ச்சட்டங்கள் மீதான சீரழிவு மற்றும் அவமதிப்பின் அளவு முன்னெப்போதும் இல்லாததாக மாறிவிட்டது என்றும் அவர் கூறியிருக்கிறார். சம்பந்தப்பட்ட அனைத்து தளபதிகள் மற்றும் வீரர்களின் பெயர்களும் இப்போது மனிதவள மேம்பாட்டு படையிடம் இருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். அவர்களில் பலர் இரட்டை குடியுரிமை பெற்றவர்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த படங்கள் சமூக ஊடகத்தளங்களில் பரவலான அதிர்ச்சியையும் கோபத்தையும் தூண்டியிருக்கின்றன என்றே சொல்ல வேண்டும். காசாவில் இஸ்ரேலிய அத்துமீறல்களின் பதிவில் இந்த குற்றம் ஒரு புதிய அத்தியாயத்தை சேர்க்கிறது என்று சமூக ஊடக பயனர்கள் கூறுகிறார்கள். பாலஸ்தீன அமைப்பு ஆக்கிரமிப்பாளர்களை பாதுகாக்க சுரண்டப்படுகின்ற ஒரு கருவியாக மாறியிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே 2023 அக்டோபர் 7ஆம் தேதி முதல் காசா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் போர்க்குற்றங்கள், மனிதகுலத்திற்கு எதிரான குற்றங்கள் மற்றும் இனப்படுகொலைகளை செய்ததற்கான போதுமான ஆதாரங்களை பெற்றுள்ளதாக ஐநாவின் சுயாதீன சர்வதேச விசாரணை ஆணையம் உறுதிப்படுத்தி இருக்கிறது. விசாரணைகள் 2 ஆண்டுகள் நீடித்ததாகவும் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் உட்பட 16,000க்கு மேற்பட்ட ஆவணப்படுத்தப்பட்ட ஆதாரங்களின் சேகரிப்பை அடிப்படையாக கொண்டதாகவும் கடுமையான ஐநா நெறிமுறைகளின்படி சாட்சியங்களால் உறுதிப்படுத்தப்பட்டதாகவும் கமிஷன் உறுப்பினர் கிறிஸ் சிடோட்டி அல் ஜசீரா அரபியிடம் தெரிவித்திருக்கிறார். கிழக்கு ஜெருசலேம் மற்றும் இஸ்ரேல் உட்பட ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசங்கள் குறித்த சுயாதீன சர்வதேச விசாரணை ஆணையத்தை 2021 மேயில் ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் நிறுவியது. ஆணையம் நிறுவப்பட்டதிலிருந்து கடந்த 4 ஆண்டுகளில் செயல்பட்டு வந்த அதே முறையில் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக சிடோட்டி கூறியிருக்கிறார். செயற்கைக்கோள் படங்கள், வீடியோ காட்சிகள் மற்றும் டிஜிட்டல் தடயவியல் கருவிகளை நம்பியிருப்பதை தவிர சாட்சிகள், பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் என்ன நடந்தது என்பது பற்றிய நேரடி அறிவை கொண்ட பிற தரப்பினரையும் நேர்காணல் செய்வது இதில் அடங்கும். சிடோட்டியின் கூற்றுப்படி கமிஷனின் விசாரணைகள் குற்றங்களை விவரிப்பதோடு மட்டுமல்லாமல் பொறுப்பை தீர்மானிப்பதையும் உள்ளடக்கியது. பல சந்தர்ப்பங்களில் குற்றங்களுக்கு பொறுப்பான இஸ்ரேலிய ராணுவ படைகள் ஆணையம் அடையாளம் கண்டுள்ளதாகவும் அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். மேலும் மற்ற சந்தர்ப்பங்களில் இந்த குற்றங்களை செய்ய உத்தரவு பிறப்பித்த இஸ்ரேலிய அரசாங்கத்திலும் இராணுவத்திலும் உள்ள தனிநபர்கள், தளபதிகள் மற்றும் அதிகாரிகளையும் அது அடையாளம் கண்டிருக்கிறது. ஆணையத்தின் அறிக்கைகள் ஐநா மனித உரிமைகள் கவுன்சில் மற்றும் பொதுச்சபையில் சமர்ப்பிக்கப்படுகின்றன. மேலும் அவை பகிரங்கப்படுத்தப்படுகின்றன என்றும் சிடோட்டி கூறியிருக்கிறார். மறுபுறம் பாலஸ்தீன கைதிகளை Israel நடத்தும் விதத்தை கத்தார் பிரதமர் முகமது அப்துல் ரஹ்மான் அல் தானி கடுமையாக விமர்சித்திருக்கிறார். தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இடாமர் பென்கிவிர் வெளியிட்ட காணொலிகளில் அவர் கைதிகளை கேலி செய்வது போல் காணப்பட்டது. இது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. நியூயார்க் நகரில் உள்ள வெளிநாட்டு உறவுகள் கவுன்சிலின் மேடையில் நடந்த ஒரு நேர்காணலின் போது பாலஸ்தீனர்களை ஒன்றிணைக்கும் நபராக கருதப்படுகின்ற முக்கிய பாதுகாப்பு கைதி மர்வான் பர்கோடியை Israel ஏன் விடுதலை செய்யவில்லை என்று அல்தானியிடம் கேட்கப்பட்டது.
5 பொதுமக்களை கொன்ற இரண்டாவது இண்டிபாடாவின் போது தாக்குதல்களை திட்டமிட்டதற்காக பர்கோட்டி தற்போது 5 ஒட்டுமொத்த ஆயுள் தண்டனைகளை அனுபவித்து வருகிறார். அவர் குற்றச்சாட்டுக்களை மறுத்து இஸ்ரேலிய நீதிமன்றத்தின் அதிகார வரம்பையும் நிராகரித்திருக்கிறார். இது இஸ்ரேலுக்கான கேள்வி என்று கத்தார் பிரதமர் கூறுகிறார். ஆனால் இஸ்ரேலிய சிறைகளில் பல்லாயிரக்கணக்கான அல்லது நூற்றுக்கணக்கான மர்வான் பர்ஹாட்டிகள் இருக்கிறார்கள். அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டு அவர்கள் தவறாக நடத்தப்படுகிறார்கள். யாரும் அதை பற்றி பேசவில்லை என்று கத்தார் பிரதமர் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய சிறைகளில் தற்போது பல பாலஸ்தீனர்கள் விசாரணையின்றி தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்றும் அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். நிர்வாக காவலில் உள்ள பல ஆயிரம் பேரை பற்றி அவர் குறிப்பிடுகிறார். அவர்கள் மீது என்ன குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது என்பதை விவரிக்காமல் அவர்களின் பெயர்களின் அடையாளத்தின் காரணமாக மிகவும் நோய்வாய்ப்பட்ட சில கைதிகள் இஸ்ரேல் வசம் இருக்கிறார்கள். அவர்களை விடுவிக்க இஸ்ரேல் மறுத்துவிட்டது என்று அல்தானி கூறுகிறார். இது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்று. பாலஸ்தீனர்களுடனான அவர்களின் சிறைகளில் என்ன நடக்கிறது என்பதற்கு இஸ்ரேல் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கத்தார் பிரதமர் கூறியிருக்கிறார். அங்குள்ள கைதிகளை பற்றி அமைச்சர் பென்கிவர் செய்யும் வீடியோக்களை இங்கே யாராவது பார்க்கிறார்களா? அது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இது மிகவும் மனிதாபிமானமற்றது. இன்றைய உலகில் இதை ஒருபோதும் யாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று நான் நினைக்கின்றேன் என்றும் கத்தார் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். இறுதியாக ஈரானுக்கு எதிராக விதிக்கப்பட்ட தடைகள் அதன் நலன்களுக்கு தீங்கு விளைவித்தால் சீனா அதற்கு பதிலளிக்கும் என்று ஈரானுக்கான சீனாவின் தூதர் தெரிவித்திருக்கிறார். ஈரானுடனான வர்த்தகத்தில் விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகளால் சீனாவின் பொருளாதார நலன்கள் பாதிக்கப்பட்டால் சீனா செயல்பட தயங்காது என்று தெஹ்ரானில் நடந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பின் போது ஈரானுக்கான சீனாவின் தூதர் ஹாங் பெய்வு கூறியிருக்கிறார். ஈரான் மற்றும் உலக வல்லரசுகளுக்கு இடையிலான 2015 அணுசக்தி ஒப்பந்தத்தில் ஐரோப்பிய கட்சிகள் ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் தனது கடமைகளை கடைபிடிக்க தவறியதாக குற்றம் சாட்டியதை தொடர்ந்து செப்டம்பர் மாத இறுதியில் மீண்டும் விதிக்கப்பட்ட ஈரான் மீதான ஐக்கிய நாடுகள் சபையின் சமீபத்திய தடைகளை சீனா கையாளும் விதம் குறித்த கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாகவே அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். ரஷ்யா மற்றும் ஈரானுடன் சேர்ந்து பிரிட்டன், பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி ஆகியவை ஈரான் மீதான ஐநா தடைகளை திரும்பி விதித்த நடவடிக்கை சட்டவிரோதமானது என்று சீனா நம்புகிறது. இது ஐநா தடைகளுக்கு அவசியம் கட்டுப்படாது என்பதை குறிக்கிறது. உலகில் ஒருதலை பட்சத்தை எதிர்க்கும் ஈரானும் சீனாவும் பொதுவான நிலைப்பாட்டை பகிர்ந்து கொள்கின்றன என்பதை மீண்டும் வலியுறுத்திய சீன தூதர் பெய்ஜிங் தெஹ்ரானுடன் நெருக்கமான ஒத்துழைப்பை நாடுகிறது என்றும் கூறினார். ஈரானின் மொத்த எண்ணெய் அல்லாத ஏற்றுமதியில் 29% வாங்கும் அதே வேளையில் நாட்டிற்குள் இறக்குமதி செய்யும் பொருட்களில் 25% சீனாவால் கையாளப்படுவதால் சீனா ஈரானின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக இருக்கிறது. ஈரானிய எண்ணெய் வாங்குபவர்கள் மீது கடுமையான அபராதங்களை விதிக்கும் அமெரிக்க தடைகள் இருந்த போதிலும் ஈரானின் எண்ணெய் ஏற்றுமதியில் 92% அதிகமானவை சீனாவில் முடிவடைகின்றன என்று மதிப்பீடுகள் தெரிவிக்கின்றன. அந்த மதிப்பீடுகள் சீனாவின் எண்ணெய் கொள்முதல் உட்பட ஈரானுடனான மொத்த வர்த்தகம் ஆண்டுக்கு 65 தொடக்கம் 70 பில்லியன் டாலர் என்று காட்டுகின்றன. சீனா தனது தொழில்துறையில் வளர்ச்சியை பராமரிக்க ஈரானிலிருந்து சீரான மற்றும் மலிவு விலையில் எண்ணெய் விநியோகத்தை நம்பியிருக்கிறது என்று நிபுணர்கள் நம்புகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு செல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.